நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்கின்ற குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும், சாதகமாக இருக்கின்றதா? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திலே குரு பகவான் வீற்றிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்தார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்த்தார். அப்போ ராசியை பார்க்கக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு சிறப்பான காலம். ஆயினும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனி இருந்து உடல் உபாதைகள் அப்படி இப்படின்னு போட்டு மன உளைச்சல்லாம் ஏற்படுத்தான் இருந்திருக்கார். இந்த இடம் ஏழாம் இடத்துல ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கின்றார். இந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். நீங்கள் என்ன நினைப்பீங்க, தொழில் ஸ்தானத்துக்கு ஒன்று சுபகரம் வந்துட்டாரு, குரு வந்துட்டாரு, அப்போ தொழில் ரீதியான விஷயங்கள்ல அந்த அமைப்பை நீங்கள் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. பத்தாம் இடத்துல குரு வரக்கூடிய காலங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் குரு அமர்றதை விட பார்க்கும் இடங்கள் அனைத்தும் புனிதம் பெறும். அப்போ பத்தாம் இடத்துல குரு அமர்ந்தால் அவர் பார்க்கக்கூடிய இடம் ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்தை பார்ப்பார். ராசிக்கு குரு பார்வை இல்லை என்றாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. அப்போ தன ரீதியான விஷயங்களில் ஒரு முன்னேற்றம், குடும்ப ரீதியான விஷயங்களில் ஒரு முன்னேற்றம், தன்னுடைய கல்வி ரீதியான விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். ராசிக்கு பத்தாம் இடத்திலுடைய குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்ப்பார். ஏ நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், தாய் வழி உறவுகள் என்ற ஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது அந்த இடத்தை அவர் பலப்படுத்துறார். தன்னுடைய தேக சுகத்தை பலப்படுத்துகின்றார். இது போன்ற அமைப்பை அங்கே பலப்படுத்துறார். அப்போ பத்துல குரு வந்துட்டாலே அப்படி ஆயிடு இப்படி ஆயிடு என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது உங்களுடைய ஜனன காலத்துல நல்ல தசாபுத்தி போனால் இந்த பயமே உங்களுக்கு தேவை கிடையாது. அப்ப இங்க பத்துல குரு வரும்போது அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்து புனிதம் பெறும். அப்ப ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம். ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். வேலைக்கு செல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். சிறப்பான வேலை கிடைக்கும், வேலை மாற்றங்கள் நிகழும். வேலையில் ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்ப எல்லா விதத்திலையும் ஒரு சிறப்பான அற்புதமான காலகட்டமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. பத்துல குரு வந்துட்டாரு அப்படின்னு என்று நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாதுங்க. பத்துல குரு வந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் புனிதம் பெறும் என்ற அமைப்புல இரண்டாம் இடம், நான்காம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் வேலைக்கு செல்லக்கூடிய ஸ்தானம், கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய ஸ்தானம், இதுவரைக்கும் தனப்பிராப்தம் இல்லாதவர்களுக்கு மீண்டும் தனப்பிராப்தம் நன்றாக வரக்கூடிய காலகட்டம் என்ற அமைப்புல சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும் என்ற அமைப்புல பயப்பட வேண்டிய தேவையே இல்லைங்க.
கண்டக சனியால் பெரிய பயப்பட வேண்டிய தேவையில்லை. அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி என்பது எட்டாம் இடத்துல அமரக்கூடிய காலகட்டம். அப்போ அந்த காலகட்டம் அது இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி அஞ்சு மே மாதத்துக்கு பிறகு தான் அஷ்டம சனி தொடங்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பெரிய அகலக்கால் எதுவும் நீங்கள் வைக்கக்கூடாது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு ராசிக்கு எட்டில் ராகு இருக்கார், ரெண்டில் கேது இருக்கார். இது கூட ஒரு சுமாரான அமைப்பு தான். ஆனால் குரு பெயர்ச்சி பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகத்தன்மையாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்கள் குரு பகவான் பெயர் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஊருக்கு அருகாமையுள்ள குரு பகவான் கோயிலுக்கு சென்று வணங்கி வரலாம். அல்லது சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பது சிறந்தது. உங்களுடைய ராசிநாதனாக சூரிய பகவான் இருக்கிறதுனால சூரியனாலே சிவ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்வது என்பது ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி தரும் என்று நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.